வணக்கம், ஆரா பாபுஜி. இந்த காணொலியில் ஆராவை பற்றி ஒரு சிறப்பு விழிப்புணர்வு. ஆரா அப்படின்ற வார்த்தையை வந்து தியானத்தில் இருக்கவங்க தான் அந்த வார்த்தைகளை கேள்விப்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சராசரி மனிதர்கள் அவங்களுக்கு வந்து இந்த ஆறான்ற வார்த்தை எப்படின்னா ஒரு ஃபேன்சியான ஒரு புதுமையான வார்த்தையாக தான் கேள்விப்படுறாங்க. இதுக்கு வந்து உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயோ எனர்ஜின்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா மின்காந்த அலைன்னு சொல்லுவாங்க. இந்த பயோ எனர்ஜி வந்து உயிருள்ள பொருட்களிலிருந்து வெளிவரக்கூடியது. இந்த மின்காந்த அலைகள் என்பது உயிரற்ற பொருட்களிலிருந்து வெளிவரக்கூடியது. ஆக மொத்தத்தில் இந்த பிரபஞ்சத்தில் அத்தனை பொருட்களுக்கும் அத்தனை ஜீவன்களுக்கும் ஆரா அப்படின்ற ஒளிவட்டம் இருக்கு. இதை யாராலும் மறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி ஒளிவட்டம் இல்லை அப்படின்றா இல்லைன்னா அவங்க வந்து இறந்தவர்களுக்கு தான் அந்த வைப்ரேஷன் வந்து போயிடும். இந்த வைப்ரேஷனை வச்சு முதல் முறையாக இந்தியாவில் ஒரு ப்ரெடிக்ஷன் மெத்தடை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆரா நீங்கள் பொதுவாக கேள்விப்பட்டீங்கன்னா இந்த ரெய்கி பண்ணுறவங்க, இந்த பிராணிக் ஹீலிங் பண்ணுறவங்களாம் இந்த ஆரா வைப்ரேஷனை வச்சு தான் அவங்க வந்து கைகளை அசைத்து எனர்ஜியை பாஸ் பண்ணி உங்களுக்கு என்ன நோய்களோ அந்த நோய்களை குணப்படுத்துறதுக்கான ஒரு மெத்தடாக தான் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது இல்லாமல் உலக நாடுகளில் நிறைய நாடுகளில் கிர்லியன் ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபோட்டோகிராஃபியில் உங்களோட கைகளை வைத்து அதுக்கான ஆரா கலர் எத்தனை, ஒரு வானவிலிருந்து வரக்கூடிய அந்த 7 வண்ணங்கள் நம்ம எந்த விரல் வச்சாலும் இல்லை எந்த ஆப்ஜெக்ட் வச்சாலும் அதில் வரும். அந்த கலரை வச்சு என்ன சக்கரா வந்து அதுக்கு ரிலேட்டட், அந்த சக்கராக்கு என்ன உறுப்புகள் ரிலேட்டட் அப்படின்னு பார்த்து அந்த உறுப்புகளில் என்ன உபாதைகள் இருக்குது, இது இருக்கிறதா இல்லை வருங்காலத்தில் இது வருமா அப்படின்ற மாதிரிலாம் அதில் கணித்து அதை வந்து தீர்வுகள் கொடுக்கக்கூடிய விஷயத்துல தான் இன்னைக்கு ஆறாவை பார்த்துட்டு இருக்காங்க. வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த வைப்ரேஷனை வச்சு உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளில் சக்தி குறைபாடை கண்டுபிடிக்க முடியுன்றது சாத்தியம் என்றால், இதை விட அதிகமான விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் தேவையானது அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும் என்ற ஆராய்ச்சியில் ஈடுபட்டதா 6 ஆண்டு காலமாக ஆறாவை ஆராய்ச்சி செய்து, மனிதனோட ஆறாக்களை ஆராய்ச்சி செய்து, ஒரு 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து ஆராய்ச்சி செய்து நல்ல ஒரு பலனை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் லைஃப் ப்ரெடிக்ஷன் மெத்தடியே வந்து அகம் ஆரோக்கிய அறக்கட்டளை மூலியமாக இதை பண்ணிட்டு இருக்கோம். இதில் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்கள் உடல்லேருந்து வெளிவரக்கூடிய அந்த உயிராற்றல்னு சொல்லக்கூடிய அந்த ஆறாவை எவ்வளோ அளவு இருக்குது, எத்தனை அடி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவை என்றைக்குமே குறைய விடாமல் அதை வலுப்படுத்தக்கூடியது என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியும். அதை வலுப்படுத்தணும்னா இயற்கையான முறையில் தியானம் பண்ணலாம். அது இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய மக்களுக்கு அது அந்த தியானத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறது இல்லை.
அதனால இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணணும்னா நவகிரக கற்கள்னு சொல்லக்கூடிய ஜெம் ஸ்டோன்ஸை வச்சு எந்த ஜெம் ஸ்டோன் உங்கள் ஆராக்கு மேட்ச் ஆகுதுன்ட்டு அதை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட கல்வி பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டுன்னு சொல்லக்கூடிய நீங்கள் வந்து வேலை செய்பவரா இல்லை வந்து சுய தொழில் செய்பவரா இல்லை வந்து தொழிலதிபர் ஆவீங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இண்டிபெண்ட்டாக ஒவ்வொரு மனிதனும் இறைவனால் தனித்தனியாக படைக்கப்பட்டிருக்கான்ற சான்று தான் இந்த ஆரா வைப்ரேஷன். இதில் யார் யாருக்கு எந்தெந்த துறைகள் சிறப்பாக இருக்கும், எந்தெந்த துறையில் அவங்க கை வச்சாங்கன்னா காசு போட்டாங்கன்னா பணம் வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வங்களுக்கு உங்களோட வைப்ரேஷன் மேட்ச் ஆகுமா மேட்ச் ஆகுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட கோயில்கள் எந்தெந்த கோயில்கள்லாம் உங்கள் வைப்ரேஷனுக்கு உகந்ததுன்றது இதில் தெரிஞ்சுக்கலாம். சித்த வழிபாடை விரும்புகிறவங்களுக்கு எந்தெந்த சித்தர்கள் உங்களோட வைப்ரேஷனுக்கு மேட்ச் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நம்ம வழிபடலாம். இத்தனை முறைகளையும் இந்த ஆரா ஜோதிடம் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த தகவலும் எனக்கு கொடுக்க வேண்டியதில்லை. இது மற்ற ஜோதிட முறை போல ஜாதகம் கொடுக்கிறதோ இல்லை ராசி நட்சத்திரம் சொல்வதோ இல்லை பிறந்த தேதி பிறந்த நிமிடம் லக்னம் சொல்றதோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இதில் சாத்தியப்படாது, தேவையில்லை. உங்களோட புகைப்படம் இருந்தால் போதும். அது இல்லாமல் உங்களோட முழு பெயர் இனிஷியலோட இருந்துச்சு அப்படின்னா உங்களோட முழு விஷயத்தையும் கல் முதல் கடவுள் வரைக்கும் உங்களுக்கு எதெல்லாம் உகந்தது என்று 100% ஆணித்தனமாக இருக்குன்னா இருக்கு காமிச்சிரும், இல்லைன்னா இல்லை காமிச்சிரும். இதுல பரிகாரங்கள் பூஜைகள் இல்லாததை இருக்க வைக்கிறதுக்கான சாத்திய கூறுபாடுகள் கிடையாது. இது பிரபஞ்சத்தோட ஆற்றலால் செய்யக்கூடிய ஒரு ஜோதிட முறை. இதை நீங்க பயன்படுத்தி எல்லாரும் வந்து பலனடையணும் அப்படின்றது என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.